அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் ஒருபது இருபது என்ற பதிகத்தில் அறுபதும் உடனாக ஆறு என்று 60 தாத்வீகங்களை பற்றி குறிப்பிட்டிருப்பார். 10 தசவாயுக்கள் பற்றி சொல்லும் பொழுது நமக்கு தெரியும் நம் உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது என்று. இதில் காற்று, அதாவது வாயுவின் வகைகள் 10. நமக்கு தெரிந்தது பிராணன் என்ற காற்று மட்டும்தான். பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்று 10 வகை காற்றுகள் நம் உடலில் செயல்படுகின்றன. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்ற சித்தர் பாடலில் சொல்லியது போல நாம் சுவாசிக்கின்ற காற்று எப்படி நம் உடம்பில் உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை 10 விதமாக செயல்படுகிறது என்பது விந்தையிலும் விந்தை. நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம மூச்சு காற்றானது மூக்கு தொண்டை வழியாக நுரையீரல் மற்றும் இரத்த குழாய்கள், இதுதான் சுவாச மண்டலம் என்று, அதாவது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் என்று. ஆனால் ஓட்டை வீடு 9 வாசல் உள்ள இந்த உடலுக்குள் நுட்பமாக இந்த 10 விதமான காற்றுகள் செயல்படுகின்ற விதம் நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது. முதலாவதாக பிராணன் என்ற காற்று, இதை உயிர்காற்று என்று சொல்லலாம். அதாவது உயிருடன் கலந்து மேல் நோக்கி செயல்படும். இதுதான் மெயின். இது இருக்கிற இடம் இதயம். இது போயிட்டா உயிர் போய்விட்டது என்று சொல்லுவோம். இதோட வேலை பசி தாகம் ஏற்படுத்தி மூளையை செயல்பட வைக்கிறது. ரெண்டாவது காற்று அபானன் அல்லது கழிவு காற்று. இது கீழ் நோக்கி அழுத்தும் காற்று. மலம், நீர் பிரசவ சமயங்களில் அழுத்தம் கொடுத்து கீழ் நோக்கி தள்ளும். மூன்றாவதாக வியானன் அல்லது தொழில் காற்று. இதோட தொழில் மூளை இடும் கட்டளையை உடம்பின் எல்லா உறுப்புகளுக்கும் எடுத்துக்கிட்டு போகும். நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்தை 72,000 நாடிகளிலும் கலக்கச் செய்யும். இதோட இடம் மண்ணீரல். நாலாவதாக உதானன் என்று சொல்கின்ற ஓசை காற்று. இது என்ன செய்யும்னா மேல் நோக்கி செயல்பட்டு நாம் பேசுவதற்கு குரல் வலையை அதிரச் செய்து சப்தம் உண்டாக்கும். ஏப்பம், வாந்தி, விக்கல், இருமல் இதுக்கெல்லாம் இவர் தாங்க காரணம். அஞ்சாவதாக சமானன் அப்படிங்கிற நிறவு காற்று. இது நாம் சாப்பிட்ற சாப்பாடு செரித்ததும் இரத்தத்திற்கும் மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் பகிர்ந்து அனுப்புகிற வேலையை செய்து. ஆறாவது நாம் பார்க்க வேண்டியது நாகன் அப்படின்னு சொல்கிற தும்மல் காற்று. இது உடலில் உள்ள நீர்க்கழிவுகளை, நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றும். எப்படின்னா தும்மல், இருமல், வாந்தி மூலமாக. ஏழாவதாக கூர்மன் என்கின்ற விழிக்காற்று. கண்ணில் உள்ள நீரை சரியான ப்ரெஷரில் வைக்கும். கண்கள் அசைவதற்கு துணை புரியும். அழுதாலும் சிரித்தாலும் கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா, அந்த வேலையை செய்கிறது இந்த காற்று. எட்டாவதாக கிருஹரன் என்று சொல்கிற கொட்டாவி காற்று. இது மூளை ஓய்வு பெற எண்ணுகிற பொழுது மூச்சின் வேகத்தை குறைத்து அசதி உண்டாக்கி உறக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்பதாவதாக தேவதத்தன் என்ற இமைக்காற்று. நம்ம கண்கள் ட்ரையாகாமல் விழியை பாதுகாக்கிறதும் இமைகளை இமைக்க செய்கிறதும் இதோட வேலை. பத்தாவது தனஞ்சயன் என்ற வீங்கல் காற்று. இதுதாங்க பெரிய வேலையை செய்யும். நாம் உயிரோடு இருக்கிறப்ப இந்த 9 காற்றும் வேலை செய்யும். இறக்க போகிற சமயத்தில் இந்த 9 வாயுவின் வேலைகளும் ஒன்றுன்னா நின்றுடும். அந்த நேரத்தில் தான் இந்த 10வது காற்று தன் வேலையை ஆரம்பிக்கும். என்ன வேலை தெரியுமா? நுண்கிருமிகளை தூண்டிவிட்டு வெளியிலிருந்து வர காற்று சத்தம் எதுவும் உடம்புக்கு உள்ளார நுழைய முடியாதபடி நம்ம உடம்புல இருக்கிற தோல் தசைகளை வீங்கச் செய்து விரைக்கச் செஞ்சிடும். எப்படி நாம் ஊருக்கு போகும் பொழுது ஒவ்வொரு கதவாக சாத்திவிட்டு கடைசியாக மெயின் கதவை பூட்டுவோமோ, அந்த மாதிரி இந்த 9 காற்றுகளும் அது அது வேலையை ஒன்றொன்னா நிறுத்திட்டு நெஞ்சுக்கு அருகே வந்து நிற்கும். இந்த நேரத்தில் எந்த வழியாக நம்ம உயிர் போகும்னு முன்னாடியே நமக்கு நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது மாதிரி உடலில் உள்ள 9 ஓட்டைகள் அல்லது தொப்புள் அல்லது உச்சந்தலை வழியாக இந்த தனஞ்சயன் என்ற காற்று மற்ற காற்றுகளையெல்லாம் கூட்டிக்கிட்டு வெளியேறிடும். இந்த நிலையைத்தான் நாம் மூச்சு அடங்கிவிட்டது அல்லது உயிர் பிரிந்து விட்டது என்றெல்லாம் சொல்வோம். இதில் ஒரு காற்று கூட நம் கட்டுப்பாட்டில் கிடையாதுங்க. எந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிச்சதில்லை. இவற்றையெல்லாம் இயக்குபவர் இறைவன் ஒருவர் மட்டும்தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி.